வேதத்துல ரெண்டு துவனிகள் பிராச்சீனத்துல பகவானுடைய கண்டத்திலிருந்து தோன்றியவை அப்படின்னு நம்ம பெரியவாள்லாம் சொல்றா. ஒன்று பிரணவம், மத்தொன்னு அத அப்படிங்கிற சப்தம். பெருமாளுடைய கண்டத்திலிருந்து நேர்முகமாய் தோன்றிய துவனிகள் ரெண்டு, ஒன்று பிரணவம், மற்றொன்று அத. பிரணவத்துலதான் வேத மந்திரங்கள்லாம் ஆரம்பிக்கும். அரிஹி டேஷ் சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஏன் சுவாமி பிரணவத்தை சொல்லக்கூடாதான்னு? அது சபையில சொல்லக்கூடாதுங்கிறது பெரியோர்களுடைய ஒரு எண்ணம். பிரணவத்தை வாய் திறந்து அது என்னன்னு சொல்லக்கூடாதான், அது ரொம்ப ரகசியமான ஒரு விஷயமா. இல்ல இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோமே, சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அதை சொல்லக்கூடாதுன்னு வச்சுட்டு இருக்கா, அது பிரணவம்னு பேரு. ரெண்டாவது அத. அத சப்தத்துலதான் பிரம்மசூத்திரங்கள் தொடங்கும். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா அத சப்தத்துல தொடங்கும். இந்த பிரணவத்துல மூணு சவுண்ட் உண்டு, அ உ ம, அகார உகார மகாரங்கள். இப்ப நம்ம ராமாயணத்துக்கு போவோம். ஸ்ரீமத் ராமாயணத்துல ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் காட்டுல நடந்து போயிட்டு இருக்கா. இத கம்பன் எப்படி வர்ணித்தான்? வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிஜோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளுடும் இளையானும் போனான், அது மெய்யோ மரகதமோ மழைமுகிலோ மறிகடலோ ஐயோ இவன் அழகு ஒரு அழகுடையான் அப்படின்னு வர்ணிச்சார் கம்பர். இவ மூணு பேரும் நடந்து போகும்போது வால்மீகி ஒரு ஸ்லோகம் எடுக்கிறார். அக்ரத பிரயயௌ ராமஹ சீதா மத்தியே சுமத்தியமா பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹி லக்ஷ்மணஹ அனுஜகாமஹ. முன்னாடி யார் நடந்து போனார்? அக்ரத பிரயயௌ ராமஹ, முன்னாடி நடந்து சென்றது ராமபிரான். அக்ரத பிரயயௌ ராமஹ, முன்னாடி நடந்தார். சீதா மத்தியே சுமத்தியமா, இடையில் இடையழகு படைத்தவள் இடையில் நடந்தாள். அந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல நடந்தாளாம், இடையில் நடந்தாள். அழகான இடை படைத்தவள். அதனால சீதா மத்தியே சுமத்தியமா, சுமத்தியமா. பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹி, கையில் வில்லையும் அம்புரா தூணியையும் ஏந்தி கொண்டு இளைய பெருமாள் இலக்குவன் பின்னே சென்றான். எனக்கு மூணு பேர் நடந்து போனா இது என்ன பெரிய ஆச்சரியமா? ஆனா அவர் முடிக்கும் போது அனுஜகாமஹா ஒரே ஆச்சரியத்தோடு முடிக்கிறார். Wow, it's amazing how the three of them walked. What is so amazing if three of them have walked? அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதற்குத்தான் பதில் சொல்றார் வியாக்கியாதா. அகார உகார மகாரங்களை போரே. அகாரம்னா பரமாத்மா, மகாரம்னா ஜீவாத்மா, உகாரம்னா அகாரத்தை மகாரத்தோட சேர்த்து வைக்க கூடியவள். அகார வாச்சியனான ராமன் பரமாத்மா ஸ்தானத்துல நடந்து போனானாம். மகார வாச்சியனா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் இளைய பெருமாள் பின்னாடி நடந்து போனானாம். இந்த மகார வாச்சியனான ஜீவாத்மாவை அக்கார வாச்சியனான பரமாத்மாவான ராமனோட சேர்த்து வைக்கிறதுக்கு நடுவுல ஒரு பாலம் போல் சீதை நடந்து போனாளாம்.
தூரக்கேந்து பாக்குறதுக்கு பிரணவத்துல அ உ மக்கு கால் கை முளைச்சு நடக்கிறாப்புல இருந்துதான். அதனால ஆச்சரியப்பட்டு அனுஜகாமஹ, அனுஜகாமனர். என்ன ஒரு வேடிக்கை பாருங்க, அனுஜகாமன கூடவே நடந்து போனா. கூடவே நடந்து போனார்னு சொல்லணுமா, நடந்து போனான்னு சொல்லலாமேன்னா, இது என் அடியனுடைய பாட்டி தாத்தா அவ கிட்ட தான் வளர்ந்தேன். எங்க பாட்டி கொஞ்சம் மெதுவா நடப்போம். எங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்னா, மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, எங்க தாத்தா கூட நடப்பாருன்னு. அவர் அரை கிலோமீட்டர் முன்னாடி போயிடுவார். அவர் திரும்பி பார்த்தா வேற எதுவும் மாமி இருப்போம். அப்புறம் எங்க தாத்தா இருப்பார். அதான் அனுஜகாமஹா. லக்ஷ்மணன் எப்படி நடந்து போனான்னா தேடுறாப்புல வச்சுக்கலையாம். அதாவது அனுஜகாமஹானா கூடவே நடந்து போனார்னு அர்த்தம்னார். இப்ப அ உ ம பிரணவார்த்தம் இவ மூணு பேர் நடந்து போறதுல தெரியுது. இன்னொரு அழகு என்னன்னா, ராமருக்கு பட்டாபிஷேகம்னு தீர்மானம் ஆயிடுச்சு. தசரதர் யோசிச்சார், ஏன்னா ஒரே நரைத்தது ஓர் மயிர் நற்கம்பர், ஒரே ஒரு முடி நரைச்சு போயிடுதான். அந்த நரைச்ச ஒரு முடி வந்து காது ஓரமா தசரதன் கிட்ட வந்து சொல்லிடுதான், நீ ரொம்ப வருஷமா ஆண்டுட்ட பிள்ளை கிட்ட கொடுத்துரு. கைகேயி சங்கையேவாக பரித சத்மனாஜரான்னு எடுக்கிறான் காளிதாசன். அதனால பிள்ளைய கூட்டு சொல்லணும். அதுக்கு முன்னாடி அந்த காலத்துல மந்திரிகளை கூட்டு கேட்டார், படிச்சவாளா இருந்த அந்த காலத்து மந்திரிகள். அதனால அவளெல்லாம் கூட்டு கேட்டார், சுவாமி என் பிள்ளைய வந்து ராஜாவாக்கலாமா அப்படின்னார். அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் சொன்னா, ராமருக்கு இந்த குணம் இருக்கு, அந்த குணம் இருக்கு, ரொம்ப நன்னா பேசுவான், பழகுவான், பூர்வபாஷி மிதபாஷி ஹிதபாஷி, நல்லதையே பேசுவான், ப்ரோஆக்டிவ். அந்த ப்ரோஆக்டிவ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இன்னைக்கும் நீங்க மேனேஜ்மெண்ட்ல போனேன்னா ஸ்டீஃபன் கவின்னு சொல்லக்கூடியவர் ஏழு பிரின்சிபல் எழுதியிருக்கார். First principle states be proactive. எதுவுமே வியூச்சிண்டு முன்னாடியே அதுக்கு செயல்படுத்தணும். அந்த மாதிரி ராமர் பூர்வபாஷி, மதுரபாஷி, மிதபாஷி, ஹிதபாஷி எல்லாம் அவர்தான். அதை தவிர்த்து என்ன சொல்றாருன்னு கவனிங்க, இது ஒரு பெரிய விஷயம். அதுவும் சென்னையில நான் சொல்லியே ஆகணும். ராமருக்கு என்ன தகுதி அப்படின்னு கேட்டபோது அந்த இடத்துல சொல்றார் வசிஷ்டர், நன்னா பாடுவான் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு ராமாயணத்துல. ராமர் பாடி நம்ம கேட்டதுல கிருஷ்ணராவது ஏதாவது தொட்டு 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 புல்லாங்குழல வாசிச்சார், டான்ஸ் எல்லாம் ஆடினார், ஏதோ பண்ணார். ராமர் எங்க சார் பாடினார்னா நமக்கு பாடினதா தெரியல. ஆனா அவர் சொல்றார் பாடம் பயின்றிருக்கார், நன்னா பா பாட்டு அவருக்கு பாட தெரியும். அடுத்தது சொல்றார் நல்ல நாட்டிய சாஸ்திரத்தில் நைபுண்ணியம் பெற்றவர், நன்னா டான்ஸ் ஆடுவார். சுவாமி பாட்டாவது தேவையில்லை, ராமர் எங்க டான்ஸ் ஆடிருக்கார்? நர்த்தன கிருஷ்ணரை நீங்க பார்த்திருக்க இல்லையா? கிருஷ்ணர் ஒரு மாதிரி நாட்டியம் ஆடி பார்த்திருக்க. இந்த நர்த்தன கிருஷ்ணர்னு சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்றேன். பிராச்சீன ஆலயங்கள்ல நீங்க சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்றீர்கள் என்றால் ஒரு தூணிலோ ஒரு சுவற்றிலோ ஒரு நர்த்தன கணபதியை பார்ப்பேன். நர்த்தன கணபதி இப்படி விரல் வச்சுருப்பார் கீழே.
அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு போனேன்னா நிறைய இடங்கள்ல சுவர்களில் பார்த்தேன்னா அந்த காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் இப்படி வச்சுருப்பார். அது என்னன்னா எந்த இடத்துல அவ ஃபிங்கர் பாயிண்ட் பண்றாளோ அதுக்கு கீழே கிரானரி இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல கிரெயின்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பா. இது ஒரு ஆரோ மார்க் மாதிரி காமிப்பா. இதெல்லாம் அந்த ஆர்கிடெக்சர்ல எப்படி ஒரு விஷயம் மறைச்சு வைக்கிறாங்கிறதுக்கு இதை நான் சொல்ல வந்தேன். ராமர் நல்லா டான்ஸ் ஆடுவார். சரி, இப்ப ஆடி நம்ம பார்த்தது இல்லை, இது சொல்லி என்ன பிரயோஜனம்னு நம்ம கேட்கலாம். மியூசிக் அண்ட் டான்ஸ், சங்கீத சாஸ்திரமும் நாட்டிய சாஸ்திரமும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளைக்கு டிசிப்ளின் கொண்டு வரும். என்னைக்குமே பாட்டு படிச்சவாளுக்கு கார்த்தால எழுந்து சாதகம் பண்ணணும், ஒரு ரெண்டு பாட்டு கேட்கணும், அந்த டிசிப்ளின் தான் லைஃப்ல முக்கியம். அவர் பாட்டு படிச்சார் டான்ஸ் ஆடினாருங்கிறத விட இது படிச்சதுனால ஒரு டிசிப்ளின் இருக்கிறதுனால கரெக்டா தான் அந்த ராஜாவான பிறகு தினமும் ஆபீஸுக்கு வருவார், ஆத்துல இருந்தே வேலை பார்க்க மாட்டார். இப்படி எல்லாம் தெரியறது பாருங்க. ஒர்க் ஃபார் ஹோமும் இருக்கப்படாது, ஃப்ராம் ஹோமும் இருக்கப்படாது பாருங்க. அதனால ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு இங்க வருவார். இந்த மாதிரி ஒன்னொன்னா சொல்லின்னு வர்றார். அப்ப வசிஷ்டர் இதை கேட்டுட்டு என்ன சொல்றார்? ஆஹா, இவ்வளவு நன்னா சாமர்த்தியம் இருக்கே தசரதா, நீ என்னங்கிற? ஊர் மக்கள்லாம் சொன்னா, இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிரதானனம். தசரதா, நாங்கள் காத்து கொண்டிருந்தோம் என்று நீ ராமனை யுவராஜா என்று தீர்மானப்படுத்துவாய். எப்போது அவன் சுதஞ்சயன் என்கின்ற யானை மீது பவனி வந்து கொடைச்சூழ வருவான் என்று காத்து கொண்டிருந்தோம். அதுக்கு தசரதர், அவ்வளவு மோசமாவா நான் இருந்தேன் இல்லையா? அது கேட்டார். இல்ல இல்ல, ராமன் வருவார்னு காத்து கொண்டிருந்தோம். அதான் ஒண்ணு வசிஷ்டரை கூட்டு சொல்றார், நீங்க ஏதாவது இவருக்கு அட்வைஸ் பண்ணுங்கோ, ஏன்னா ஆச்சாரியன் புரோஹிதர் எல்லாமே அவர் தான். அப்பதான் அவர் சொல்றார், ராமரும் சீதையும் இன்று இரவு முழுக்க சென்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ வசிஷ்டருடைய வார்த்தையை கேட்டுட்டு ராமரும் சீதையும் கையை பிடித்து கொண்டு ஆலயம் சென்று குலதெய்வ வழிபாடு செய்தார்கள்னு ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல இருக்கு. கதே புரோஹிதே ராமஹ ஸ்நாதோ நியதமானசஹ சஹ பத்ன்யா விஷாலாக்ஷ்யா நாராயணமுபாகமத். கதே புரோஹிதே ராமஹா, புரோஹிதர் சொன்ன வார்த்தையை கேட்டு ராமர் ஸ்நாதோ நியதமானசஹா எல்லா நியமங்களையும் அனுஷ்டித்து சஹ பத்னியாம் தனியா போகல, பத்னியான சீதையோடு சென்றார். சஹ பத்னியாம். நேத்து ஏழு நாமாக்கள் சொன்னேன். என்னன்னா ஜானகி, மைதிலி, அவனிஜா இதெல்லாம் சொன்னேன். ஏதாவது ஒரு வார்த்தை போட்டிருக்கலாமோன்னு அவர் போடல, விசாலாட்சியான்னு விட்டார். விசாலாட்சியோடு போனார். இது யார் சார்? சீதா மாமியே தெரியும். Who is this Visalakshi? அதே சீதை தான் விசாலாட்சி. ஏன்னர் பெரிய கண்கள் படைத்தவள்.
அது எதுக்கு சுவாமி இங்க சொல்லணும்னா, சீதை ராமரோட ஆராதனத்துக்கு போயிட்டு இருக்காளாம். ராமர் அமர்ந்தபடியே பஞ்சபாத்திரங்கள் எல்லாம் வச்சுட்டு பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணிட்டு இருக்கார். சயன கோலத்துல பெருமாள் இருக்கார். அவருக்கு ஜெகநாதன்னு பேரு. அவருக்கு வெகு நாட்கள் கழித்து ராமர் ஆராதனம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப ஒரு டச் விட்டு போயிடுத்துன்னு வச்சுங்கோ, அப்ப ஆராதனத்துல ஒரு ப்ராப்ளம் வரும். என்னன்னா, ஹாரதி இப்படி சுத்தணும், மணி இப்படி ஆட்டணும். அது பொதுவா என்ன ஆயிடும், இது இப்படி சுத்தும், இது இப்படி ஆடும். அதனால சீதை பார்த்துட்டு இருக்கா, நம்ம ஆத்துக்காரருக்கு தான் டச்சு விட்டு போயிடுத்தே இல்லையா, இவர் என்னமாதான் ஆராதனம் பண்றாருன்னு பார்த்தாளாம். அவ்வளவு அழகா இது ஆடுறதான், இது சுத்துறதான், இது ஆடுறதான், இது சுத்துறதான், பரவாயில்லையே. அந்த ஆச்சரியத்துல கண்ணு பெருசாயிடுதான். அதனால சகபத்ஞா விஷாலாட்சியா நாராயணம் உபாகமத்துன்னு வியாக்கியாத்தை எடுத்தார். ரெண்டாவது அர்த்தம் சொன்னார், இவள் பார்ப்பது ராமனை, ராமன் வழிபடுவது ஜெகநாதனை, இவனேதான் அவன், இவன் அழகனா அவன் அழகனான்னு பார்த்தாளாம். ராமரை பார்த்த போது தோள் கண்டார் தோளே கண்டார்னு இவனுடைய வடிவழகில் ஈடுபட்டிருந்தாள். ரங்கநாதரை பார்த்தோன்னே, ஜெகநாதரை பார்த்தோன்னே, ஓஹோ இவரை விட அவர் நன்னா இருக்காரே அப்படின்னு ஆச்சரியத்துல கண்ணு பெருத்து போயிட்டான். சகபத்ஞாம் விஷாலாட்சியாம் நாராயணமுபாகமது. அப்பேற்பட்ட குலதெய்வ வழிபாடு செய்தார்கள். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது ஒரு விஷயம், இது வந்து இது ராகவன் தான் ஆராதனம் பண்ணார்னுங்கிற விஷயத்தை வால்மீகி சொன்னாரே, இதை பிற்காலத்துல மகனியர்கள்லாம் ஒத்துண்டாளான்னு கேட்டா பராசர பட்டர் ஒரு ஸ்லோகத்துல எடுக்கிறார். ஸ்ரீரங்கேந்தோஹோ பதகிசலயே நீல மஞ்சீர மைத்ரியா வந்தே விருந்த பிரணய மதுப விராதராஜீவ ஜைத்ரே நித்யாபியர்ச்சானத விதிமுகஸ்தோம சம்சய்யமானைஹி ஹேமாம்போஜைர் நிபிட நிகட்டே ராமசீதோபநீதைஹி. ஆச்சரியமான அந்த ரங்கநாதரை இன்னைக்கும் நம்ம ஸ்ரீரங்கத்துல போய் சேவிச்சா, அன்னைக்கு அயோத்தியால வசிஷ்டருடைய வார்த்தையை கேட்டு ராமரும் சீதையும் ஆராதனம் பண்ண போது வெச்ச புஷ்பங்கள் இன்னைக்கும் திருவடிக்கிட்ட தெரியுங்கிறார். ரெண்டு. மூணாவது முத்துசுவாமி தீட்சிதர் எடுக்கிறார், தினமணி கூலபவ ராகவ ஆராதனம், ராகவ ஆராதனம், ராகவனான ராமச்சந்திரனால் ஆராதனம் கண்டருள பண்ண பெருமாளே. யார் அந்த ராமன்? தினமணி குல பவ, தினமணியான சூரியனுடைய குலத்தில் வந்த ராமனால் ஆராதனம் செய்யப்பட்ட ரங்கநாதா. தேசிகன் எடுக்கிறார், ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோயில், தோலாத தனிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதல் எழுத்துச் சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில், திருவரங்கம் எனத் திகழும் கோயில்தானேன்னு தேசிகனுடைய நிர்வாகம். அப்போ ராமர் தான் சீதையோடு இருந்து இந்த பெருமாள் அயோத்தியால இருக்கும் போது ஆராதனம் பண்ணார். திண்ணம். நாலாவது பாயிண்ட், என்னன்னா, ஸ்ரீமத் ராமாயணத்தில் தசரத சக்கரவர்த்திக்கோ வால்மீகிக்கோ தெற்குல இருந்த மன்னர்களை பத்தி தெரிஞ்சிருந்ததா? நம்ம தான் சொல்றோமே, அது வந்து வடக்கு வேறு தெற்கு வேறு, நாங்கள் வெவ்வேறு, எங்களை நீங்க எதுக்கு சேர்க்கிறே? அது உண்டான்னு கேட்டா நன்னா கவனிங்கோ. ஸ்ரீமத் ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் தசரத மகாராஜா அஸ்வமேதம் பண்ணி புத்திரகாமேஷ்டி பண்றார். அதுக்கு வெவ்வேறு ராஜாக்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அழைப்பை ஏற்ற ராஜாக்கள் அயோத்தியாவுக்கு சென்றிருந்தார்கள். அதுல ஒரு ஸ்லோகம், தாட்சிண்யாத்யான் நரேந்திராம்ச்ச சமஸ்தானானயவஸ்வஹ சந்தி ஸ்னிக்தாஸ்ச யே சான்யே ராஜானஹ பிருத்வீதலே. தாட்சிண்யாயாத் நரேந்திராம்ச்ச, தட்சிண திக்கிலிருந்து வந்த ராஜாக்கள் கலந்து கொண்டார்கள் அப்படின்னு இருக்கு ராமாயணத்துல. அப்ப தெற்குக்கும் இன்விடேஷன் கொடுக்கப்பட்டது, அதை அங்கீகரித்த ஒரு ராஜா சென்றார். அது எந்த ராஜா தெரியாது. ஆனா ஸ்தல புராணத்துல என்ன சொல்றான்னா, தர்மவர்மான் ஒரு ராஜா சென்றாராம். தெற்குலேருந்து அவர் வடக்குக்கு போயிருக்கார். இப்ப யாராவது ஃபாரின் டெலிகேட்ஸ் வந்தா அவளுக்கு ஒரு சிட்டி டூர்னு போட்டு காமிக்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி இந்த ராஜாக்கள்லாம் வந்தபோது தசரத சக்கரவர்த்தி ஏற்பாடு பண்ணியிருக்கார். அப்போ ஜெய்சங்கர் மாதிரி ஒருத்தர் இருந்தார். அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் சுத்தி கித்தி போட்டு எல்லா இடத்துலயும் பாத்துருங்க வாங்கோ அப்படின்னார். அப்போ பார்க்கும்போது வந்த ராஜாக்கள்ல இந்த தர்மவர்மாங்கிற ராஜாவும் சென்றார். அயோத்தியால இருக்கக்கூடிய ஜெகநாதனுடைய ஆலயத்துக்கு போனான். போன உடனே ரொம்ப நல்லா சுத்தி காமிச்சா அந்த பெருமாளுடைய வடிவழகுல ஈடுபட்டுட்டார் ராஜா. ஏன்னா இந்த பெருமாளுடைய வடிவழகு கேட்கணுமா? பச்சை மாமலை போல் மேனி என்னும் பவழவா என்னும் கமலச்செங்கன் என்னும் அச்சுதாவென்னும் அமரரேரே என்னும் ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன்னு ஆழ்வார் எடுத்தாரே. அப்பேற்பட்ட வடிவழகோடு கூடிய பகவானை பார்த்தோன்னு ராஜா லயிச்சு போயிட்டார். அவருக்கு என்னன்னா, இந்த பெருமாள் எங்க ஊருக்கு வரணும், தெற்குக்கு வரணும், மறுபடியும் ஹெச்ஆர்என்சி கிட்ட வந்துடணும் இல்லையா? அந்த பெருமாள் அங்கேயே நீங்க ஜாகிரதையா இங்க வந்துடணும்னு அவருக்கு ஒரு நினைப்பு, அவருக்கு அபிலாஷை. அப்படிலாம் ஒருத்தர்கிட்ட போய் உங்க இப்போ யாராவது ஆத்துக்கு வந்தா என்னன்னா சாப்பிட்டுட்டு போவா, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா வீடே வேணும்னு கூட்டுவிட்டா எப்படி? அந்த மாதிரி இவர் கூட்டு மரியாதையா வச்சா என்ன வேணும்னு கேட்டா பெருமாளை வேணும்னு கேட்டா தர்மவர்மா யோசிச்சார், நம்மளா தபம் செய்து தபஸ்யை செய்துதான் இந்த பெருமாளை நாம் அழைப்பு விடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். அது கிளம்பின பிறகுதான் யாகம் செய்து வேள்வி வளர்த்து பாயசம் கிட்டி அதை பத்னிகளுக்கு கொடுத்து குழந்தைகள் பிறந்து குழந்தைகள் வளர்ந்து கல்யாணமாகி இருபத்தி நாலு வயசு முடிஞ்சு இருபத்தஞ்சாவது வயசுல ராமர் இருக்கும்போது சீதையோடு சென்று அதே பெருமாளை அயோத்தியாவில் ஆராதனம் செய்தார். அந்த பாயிண்ட் ஆயிடுது. இப்ப இன்னொரு பாயிண்ட், நான் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு கிட்ட சொன்னேன்னு, தெற்க பற்றி வால்மீகி சொல்லியிருக்காரான். ஒண்ணு தாட்சிணியாத்தியாத் நரேந்திராம்சன்னு தெற்குலேருந்து அழைப்பு வந்ததுன்னு பார்த்தோம். ரெண்டாவது ஆரண்யா காண்டத்துல அழகான ஒரு மரம், அந்த மரத்துல அப்படி புஷ்பங்கள். இன்னைக்கு நீங்க இந்த மார்ச் ஏப்ரல் பீரியட்ல ஜப்பான்ல சக்குரான்னு பேர் அதுக்கு. சக்குரானா செரி பிளாசம்ஸ்னு அர்த்தம். ரொம்ப அழகா இருக்கும். அதுல என்ன அந்த மரத்துல பார்த்தீங்கன்னா வெறும் செரி பிளாசம் தான் இருக்கும், இலையே இருக்காது. அப்படி கொத்து கொத்தா புஷ்பங்கள் பூத்து குலுங்கும். அந்த மாதிரி ஒரு வசந்த ருத்து. அந்த மரத்தின் கிளையில அவ்வளவு புஷ்பங்கள். அந்த அந்த கிளையின் ஓரத்துல எவ்வளவு புஷ்பம்னா அந்த பாரம் தாங்காமல் அந்த கிளையே கொஞ்சம் சாயராப்புல இருக்கு. இத பார்த்த ராமர் லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், இந்த மரத்தின் கிளையில எவ்வளவு புஷ்பம் இருக்குன்னா அது வளையறது. அது எப்படின்னா தெற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தலையில பூ வச்சுக்கிற மாதிரி இருக்குங்கிறார் அந்த இடத்துல. அப்படின்னா South Indian women had an affiliation and a great interest to adorn their tresses with flowers is something that is evident by Valmiki through Rama's statement. அப்ப ராமாயண காலத்திலேயே புஷ்பம் வச்சுட்டு இருந்தாங்கிறது தெரியுது. சரி, இப்ப ஆச்சு, யுத்த களமெல்லாம் முடிஞ்சு யுத்த காண்டம். இப்ப நான் வந்து பாலகாண்டம் சொன்னேன், அயோத்தியா காண்டம் சொன்னேன், நேர நீங்க வர வேண்டியது யுத்த காண்டம். யுத்த காண்டத்துல எல்லாரும் வந்தா எல்லாம் ஆயிடுத்து, யுத்தமெல்லாம் முடிஞ்சு கொடுத்து அயோத்தியா அயோத்தியால ராமருக்கு பட்டாபிஷேகம், விபீஷணன் வந்தார். எல்லாரும் வந்தவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, ஆதி அதிதி சத்காரம் எல்லாம் முடிச்ச உடனே விபீஷணனை பார்த்து கேட்டார், சுவாமி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு. இல்ல பிடிச்சிருந்தது, எனக்கு ஏதோ வேணும்னு தோன்றது அப்படின்னு. ராமர் பரவாயில்ல கொடுத்துடலாம். ஏன்னா இந்த நாற்பது வருஷத்துல எல்லோரும் கற்ற ஒரு பெரிய விஷயம் என்ன, ரிட்டர்ன் கிஃப்ட். கேள்விப்பட்டிருக்கல? நம்மாத்துக்கு யாராவது வந்தா நம்மாத்துக்கு போய் வந்துட்டேளேங்கிறதுக்காக ஒண்ணு கொடுத்து அனுப்புவோம். எப்போயும் போய் நம்மாத்துக்கு வந்துட்டேளே, அதுல அவ கொடுத்ததையேவும் கொடுத்து அனுப்பிச்சிருவோம், அப்படியும் உண்டு. அதனால அந்த ரிட்டர்ன் கிஃப்ட் கான்செப்ட்ல விபீஷணனை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும்னு. அப்ப விபீஷணன் தர்மவர்மா மாதிரி அவருக்கு தயங்கல. அவர் என்ன சொல்லிவிட்டார், எனக்கு வேணும் என்ன, அந்த அயோத்தியால இருக்கக்கூடிய ராம அந்த ஜெகநாதனுடைய விக்கிரகம் வேணும். அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதன் ராமன், கோவில் தானே வேணும், விக்கிரகம் தானே வேணும், அந்த பெருமாள் தானே வேணும், எடுத்துன்னு போனுட்டார். அந்த கோவில், அந்த விமானம், அந்த மூலமூர்த்தி, அந்த உற்சவர் அப்படியே ஏழை பண்ணிட்டு விபீஷணாழ்வான் அதை எடுத்துக்கொண்டு வரார். அது அப்படி உத்தரப்பிரதேசம் தாண்டி, மத்திய பிரதேசம் தாண்டி, அப்படி தெலுங்கானா தாண்டி, ஆந்திரா தாண்டி, அப்படியே இந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ஒரு ரூட்ல போகும் பாருங்க, அந்த மாதிரி போற மாதிரி போயிட்டு இப்படி ஒரு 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 இடத்துல வரும்போது காவேரி, ரெண்டு பக்கமும் காவேரி, அதற்கு நடுவில், அதாவது காவேரி என்கின்ற நதி பிரவகிக்கக்கூடிய ஓடக்கூடிய நதியின் நடுவில் அழகான ஒரு திட்டு, புளினம்னு பேரு சம்ஸ்கிருதத்துல, ஒரு சின்ன islet. It was not even an island, something that you can recognize from a distance. It was a small place. அந்த இடத்துல விபீஷணாழ்வான் இந்த பெருமாளை ஏழை பண்ணிட்டு அவர் சந்தியாவந்தனம் பண்ண போயிட்டார்.
எந்த இடத்துல இவர் பெருமாளை ஏழை பண்ணியிருக்காரோ அதற்கு முன்பு அமர்ந்து கொண்டுதான் அன்று சென்ற தர்மவர்மா தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் யாதிருச்சிகமா கண்ணை திறந்து பார்த்தா அந்த பெருமாள் வந்துட்டார். இது எப்படி இருக்கும் பாருங்க. இன்னும் இந்த தபஸே முடியல, பெருமாள் முடிஞ்ச உடனே மகனே உனக்கு என்ன வேண்டும்னு கேட்கணும், அவர் ஏதாவது ஒண்ணு சொல்லணும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி பெருமாள் வந்துட்டார். ஆன்னு கண்ணை திறந்து பார்க்கிற ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். விபீஷணாழ்வான் முடித்து சந்தியாவந்தனத்தை முடித்து அர்க்யமெல்லாம் பிரதானம் பண்ணிட்டு வரும்போது பெருமாள் அவருக்கு அசரீரி வாக்கியத்தை சொல்லிட்டார். இந்த இடத்தை விட்டு நாம் நகர மாட்டோம். என்ன சுவாமி மெனக்கெட்டு உன்னை இவ்வளவு தூரம் கூட்டுன்னு போய் லங்காக்கு எடுத்துன்னு போகலாம்னு நினைச்சா இது ரொம்ப கடினமா இருக்கே. அப்போதுதான் அவர் சொன்னார், இல்லை இங்கிருந்தே நான் இலங்கையை சேவித்துக் கொண்டிருப்பேன், தென் திசை இலங்கை நோக்கின்னு அங்கேருந்தே பெருமாள் சேவிக்க ஆரம்பிச்சார். சரி, இப்போ இதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த ஜெகநாதனா இருந்த பெருமாள் இல்லையா, அவர் தெற்குக்கு வந்துட்டார். தெற்குல அழகான ஒரு தீவுக்கு வந்தார். இந்த தீவுனா என்னன்னு தமிழ் நிகண்டூல எடுக்கிறா, அதை நான் அப்படியே படிக்கிறேன். ஆற்றிடை குறையின் பெயர் இலங்கையும் துருத்தியும் எனவரும் பெயரோடு அரங்கமும் ஆற்றிடை குறை என வரையவர்.